அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் தெய்வீக சக்தி இருப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும், வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்மளுடைய இல்லம் எப்போதுமே தெய்வீகமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சில மாற்றங்கள் செய்தாலே நம்மளுடைய இல்லம் வந்து தெய்வீக ஆற்றலுடன் தான் இருக்கும். நம்மளுடைய வீட்டில் வந்து தெய்வீக சக்தி அதிகமாக இருந்தால் நமக்கு என்ன நன்மைகள் இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து தடங்கள் வராமல் இருக்கும். தொட்டதெல்லாம் நமக்கு வெற்றி ஆகும். தடங்கள் வந்து பணம் தடையோ அல்லது காரிய தடையோ, நம் ஒரு செயல்களை செய்யணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா அந்த செயலுக்கு வந்து தடை வராமல் பாதுகாப்பாக நம்ம வச்சிருக்கிறது அந்த தெய்வம் தான். அந்த தெய்வீக சக்தி அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு தடைகள் வந்து விலகும், பணத்தடையும் விலகும். நம்ம நினச்சது எல்லாமே அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு நம்ம வீட்டில் வந்து தெய்வீக ஆற்றல் வந்து அதிகரிக்க வேண்டும். தெய்வீக ஆற்றல் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சில இதை நிச்சயமாக ஃபாலோ பண்ண வேண்டும். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நிலை வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வைக்கிறது வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதை விட பார்த்தீங்க அப்படின்னா கதவில் வந்து நம்ம சின்னங்கள் வரையணும். அதாவது ஸ்வஸ்திக் சின்னமோ அல்லது ஓம் அப்படிங்கிறது சின்னமோ நம்ம வரைவது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுடைய கதவு இல்லத்தில் வழியாக தான் நல்ல சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வரும். நம்மளுடைய நிலைவாசலில் தான் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தோட அருளும் இருக்கும். அதனால் எப்போதுமே நம்மளுடைய இல்லம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய நிலைவாசல் முதல்ல சிறப்பாக நம்ம வச்சுருக்கணும். அடிக்கடி நிலைவாசலுக்கு மாவிலை தோரணம் கட்டுவது, பூக்கள் வைப்பது, பத்தி க சாம்பிராணி எல்லாமே நம்ம காமிப்பது ரொம்ப நல்லது. நம்ம தினமும் வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து விளக்கேற்றும் போது நம்ம பூஜை அறைக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய நிலைவாசலில் தான் அது உயிர் வாசல் மாதிரி நமக்கு தலைவாசல் அப்படிங்கிறதும் சொல்லுவோம். அங்கே வந்து சாம்பிராணி காமிப்பது ரொம்ப நல்லது. நம்மளுடைய வீட்டில் வந்து தெய்வீக சக்தியை வரவேற்பதற்கு சமமாகும். நம் வந்து இல்லத்தில் வந்து தினமும் வந்து விளக்கேற்றி வைப்பது ரொம்ப நல்லது. விளக்கேற்றி வைக்கிற வீடு வீணாகாது அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? பிரப முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். மாலை நேரமும் இருவேளையும் நம்ம விளக்கேற்றலாம். ஒரு சில பேரெல்லாம் முடியாது, அவர்கள் வந்து தினமும் மாலையாவது விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. இல்லை அதுவும் முடியல அப்படின்னா வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி இது போன்ற சிறப்பு நாட்களையாவது நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து பூஜை பண்ணுவது ரொம்ப நல்லது. இப்போ பூஜைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி பூஜை பண்ணுவது நமக்கு வந்து செல்வங்கள் அதிகரித்து கொடுக்கும், காரிய தடைகள் வந்து விலகும். அதற்கப்புறம் பண வரவு, தொழில் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். குபேர பூஜை பண்ணுவது அதை விட மிகவும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப நன்றாக நம்ம வாழ்வில் வந்து முன்னேற்றம் கொடுப்பது வந்து மகாலட்சுமி பூஜை, குபேர பூஜை. ரொம்ப வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நமக்கு வந்து உணர முடியும், சீக்கிரமாக நம்மளால் வந்து உணர முடியும். வெள்ளி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை, பௌர்ணமி அன்று குபேர பூஜை, வியாழக்கிழமை அன்று குபேர பூஜை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். லக்ஷ்மி நம்மளுடைய இல்லத்தில் வந்து எப்போதுமே வாசம் செய்ய வைக்கணும் அப்படின்னா அடிக்கடி நம்ம வந்து மகாலட்சுமி பூஜை செய்யணும். குலதெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக வேண்டும். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை எப்போதுமே உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கணும்.
குலதெய்வத்திற்கும் நம்ம தினமும் விளக்கேற்றி வைப்பது ரொம்ப நல்லது. அல்லது வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்களில் நாட்களிலாவது குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு பௌர்ணமி என்று அமாவாசை என்று உங்களால் மாதத்தில் ஒரு முறை போக முடியும் அப்படின்னா நீங்கள் போயிட்டு வருவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்மளுடைய பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு திசை பார்த்து நீங்கள் விளக்கேற்றி வைப்பது உங்களுடைய பொருளாதார முன்னேற்ற முன்னேற்றத்தை கொடுக்கும். வெள்ளி விளக்கும் ஏற்றுவது ரொம்ப நல்லது. செல்வாக்கு நமக்கு அதிகரித்து கொடுக்கும். லக்ஷ்மி கடாட்சம் எப்போதுமே நம்மளுடைய இல்லத்தில் இருக்கும். நம்மளுடைய வீட்டில் வந்து தெய்வீக சக்தி இருக்கின்றது அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு சில உயிரினம் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை வைத்து நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். முக்கியமாக பல்லி. பல்லி வந்து கவுளின்னு சொல்லுவாங்க, பல்லின்னு சொல்லுவாங்க. பெரிய பல்லியை வந்து கவுளின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை பற்றி பேசும்போதோ அல்லது பூஜை செய்யும் போதோ அதை செய்து முடித்த பிறகு கவுளி சத்தம் கேட்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா உங்களுடைய பூஜை செய்த பிறகு அதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்துக்கு தான் அந்த கவுளி சத்தம் கேட்கும். அதே போல் ஒரு காரியத்தை பற்றி நம்ம பேசும்போதும் அந்த காரியம் வந்து அது நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் அந்த கவுளி சத்தம் நமக்கு கேட்கும். எந்த வீட்டில் அதிகமாக வந்து பூஜையும் அதிகமாக விளக்கேற்றி வைத்து வீட்டில் தெய்வீக சக்தி இருக்கோ அந்த வீட்டில் அடிக்கடி பல்லி சத்தம் கேட்கும், கவுளி சத்தம் கேட்கும், பல்லி நடமாட்டம் அதிகமாக இருக்கும், மிகவும் அதிகமாக இருக்கும். நன்றாக பூ வாசனை வரும். பூ வாசனைங்கிறது அதிகாலையிலையும் வரலாம். நீங்கள் வந்து விளக்கும் ஏற்றி வச்சிருக்க மாட்டீங்க, அந்த நாள் கூட வரும். விளக்கு ஏற்றாத நாள், நீங்கள் பூஜையை பண்ணாத நாள் கூட உங்களுக்கு வந்து சாம்பிராணி புகை வாசனை வரும், பத்தி வாசனை வரும், பூக்கள் வாசனை வரும். ஏதாவது நல்ல ஒரு மணமாக ஒரு வாசனை உங்களுக்கு வந்து வரும். அப்படி வரும்போது உங்களுடைய இல்லத்தில் வந்து தெய்வீக ஆற்றல் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். நம்ம தெய்வீக ஆற்றல் அதிகரிப்பதற்காக இது போன்ற சில காரியங்கள் நம்ம செய்தாலே நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி அதிகரிக்கும். நீங்கள் தே தெய்வீக சக்தி அதிகரிச்சிச்சு அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக உங்கள் வீட்டுக்கு இந்த உயிரினங்களாக நிச்சயமாக வரும். அணில் வரும், சிட்டுக்குருவி வரும், ஏதாவது ஒன்று கூடு கட்டும். வீட்டில் வந்து தெய்வீக சக்தி இருந்தால் மட்டும்தான் காக்கா கூட வரும். பச்சை வெட்டுக்கிளி வந்தால் உங்கள் வீட்டில் பண வரவு வரப்போகின்றது. உங்கள் வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி வருவாங்க, லக்ஷ்மி இருப்பாங்க, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், பணம் புழக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்காக பச்சை நிறத்தில் வெட்டுக்கிளி வரும். மற்ற நேரத்திலையும் வெட்டுக்கிளி வந்தாலும் நம்ம வீட்டில் தெய்வீக சக்தி இருந்தால் தான் வரும். பட்டாம்பூச்சி வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது. காக்கா வந்தாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது. நம்மளுடைய இல்லம் வந்து எப்போதுமே சுபிட்சமாக லக்ஷ்மி கடாட்சமாக இருக்க வேண்டும் அப்படின்னா ஒரு சிலதை நம்ம நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும். நம்மளுடைய இல்லத்தில் வந்து நெகட்டிவான எண்ணங்கள் வரவிடாமல் நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். நெகட்டிவான எண்ணங்கள் வந்து பேசாமல் நம்ம பார்த்து பார்த்துக்கணும். நம்மள் மட்டும் இல்லை, இல்லத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னா தேவையே இல்லாத வார்த்தைகள் வந்து நம்ம வந்து அபசகுண வார்த்தைகள் பயன்படுத்தாமல் நம்ம பார்த்துக்கொள்ளணும். அப்படி நம்ம பயன்படுத்தாமல் இருந்தாலே நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே தெய்வீகம் இருப்பாங்க. எறும்பு அதிகமாக போகுது அப்படின்னாலும் நம்மளுடைய இல்லத்திற்கு வந்து நல்ல ஒரு பண வரவு வரப்போகுது அப்படிங்கிறது அர்த்தம். நம்மளுடைய இல்லத்தில் வந்து எப்போதுமே தெய்வீக கடாட்சம் இருக்க வேண்டும் அப்படின்னா ஒரு சில பொருட்கள் நம்மளுடைய இல்லத்தில் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு தெய்வீக கடாட்சம் இருக்கும். அதில் முக்கியமாக மயில் இறகு. மயில் இறகு வ வைக்கிறது ரொம்ப நல்லது. மயில் இறகு பூஜை அறையிலையோ அல்லது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துலையோ நம்ம அந்த மயில் இறகை சொருகி வைக்கலாம், ரொம்ப நல்லது. மயில் இறகு இருந்தால் முருகனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய பூஜை அறையில் நல்ல வாசமாக இருக்கிற வேண்டிய பொருட்களை நம்ம வைக்கலாம். ஜவ்வாது, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் நிறைவாக நம்ம வைக்கணும் பூஜை அறையில். உடைந்த படங்கள் இதெல்லாம் வைக்கக்கூடாது. நம்ம வந்து அன்றாட சுவாமிக்கு வைக்கிற ப பூக்கள் வந்து அதை எடுத்துடணும். ரொம்ப வாடு வாடும் அளவுக்கு நம்ம வைக்கக்கூடாது, நம்ம எடுத்துடணும். இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் வந்து வாடின பூ நம்ம பூஜை அறையில் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிடணும். அதற்குன்னு தனியாக ஒரு கவர்லேயோ டஸ்ட்பினோ சின்னதாக வச்சுக்கோங்க. பூக்கள் அந்த திரி அந்த இது வேஸ்ட்டு வேஸ்டேஜ் ஃபுல்லாக நீங்கள் அதில் போட்டு நீங்கள் வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாள் நீங்கள் அதை வந்து தூரம் போடலாம். நம்மளுடைய இல்லத்தில் வந்து தெய்வீக கடாட்சம் இருக்க வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய வீடு வந்து நல்ல வாசனையாக மணமாக இருக்க வேண்டும். ஜவ்வாதுலாம் நீங்கள் ஸ்க்ரீன் இதெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ரொம்ப நல்ல வாசமாக நம்மளுடைய இல்லத்தை வந்து நம்ம வச்சுருக்கணும். கிச்சன் வந்து எப்போவுமே நீட்டாக இருக்கணும். கிச்சனும் பூஜை அறையும் எப்போதுமே நீட்டாக இருக்கணும். வீடே முதல்ல நீட்டாக தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுடைய வீட்டில் வந்து தெய்வீக சக்தி இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. எந்த துர்நாற்றமும் வரவிடாமல் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். பூஜை அறையில் வந்து நிறைய படங்கள் அதிகமாக வைக்காமல் நம்மளால் முடிந்த அளவுக்கு கம்மியாக இருந்தாலே போதும். நம்ம நிறைய இருந்தோம் அப்படின்னா பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டஸ்ட்டு எல்லாம் அதிகமாக சேர ஆரம்பிச்சிடும். அதனால் அளவான படம் வச்சுக்கோங்க, அளவான விளக்கு ஏற்றிக்கோங்க. அடிக்கடி வார வாரம் வியாழக்கிழமை ஒரு நாள் சுத்தம் படுத்துங்க, ரொம்ப நல்லது. விளக்கெல்லாம் வியாழக்கிழமை சுத்தப்படுத்தலாம். பூஜை படத்தை நீங்கள் வாரம் ஒரு முறையோ அல்லது இரு முறையோ நீங்கள் வந்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வை வைங்க. நல்ல ஒரு தெய்வீக மனம் இருக்கும், தெய்வீக ஆற்றலும் அதிகரிக்கும். நம்முடைய இல்லத்தில் வந்து ஒரு சில செடிகள் வைக்கும்போதும் நம்ம வீட்டில் எப்போதுமே பணம் புழக்கமும் அதிகரிக்கும், தெய்வீக ஆற்றலும் இருக்கும். முக்கியமாக துளசி செடி. துளசி செடியில் லக்ஷ்மி இருப்ப இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் துளசி செடி வைக்கணும். வீட்டில் இல்லத்தில் வந்து துளசி செடி வைக்கணும். மருதாணி இலைச்செடி வைக்கணும். மருதாணி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் லக்ஷ்மி இருப்பாங்க. அதை நம்ம வந்து வாரம் ஒரு முறை பறிச்சோ இல்லை இரு இரு வாரத்துக்கு ஒரு முறை பறிச்சோ நம்ம கையில் வச்சு வைத்து கொள்ளலாம். ரொம்ப நல்லது. நம்ம கையில் மருதாணி வைத்து நம்ம பூஜை செய்கிற ஒவ்வொரு பூஜையும் நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். ரொம்ப நல்லது. அதே போல் வந்து செம்பருத்தி செடி வைக்கலாம். அதற்கப்புறம் நெல்லிக்கனி செடி வைக்கலாம். அதற்கப்புறம் வந்து மிக முக்கியமானது மணி பிளான்ட். அந்த மணி பிளான்ட் வைக்கிறது நமக்கு வந்து அந்த மணி பிளான்ட் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகுதோ அதே போல் நம்ம வீட்டில் வந்து செல்வாக்கும் க்ரோத் ஆகும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதனால் மணி பிளான்ட்டு வைக்கணும். நம்ம வந்து நம்மளால் என்னென்ன பிளான்ட்டு முடியுதோ அதை நம்ம வளர்க்கிறது நல்லா பராமரிப்ப பராமரித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் வந்து இருக்கும். தெய்வீக ஆற்றல் அதிகமாக இருந்தால் தான் அந்த செடிகள் மிகவும் சிறப்பாக வளரும். மு முக்கியமாக துளசி செடி, மருதாணி இலை செடி, செம்பருத்தி செடி, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்கனி செடி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெய்வீக ஆற்றல் இருந்தால் மட்டுமே சிறப்பாக வளரும். வீட்டில் வந்து செடி நல்லா பச்சை பசேர்னு நல்லா வளருதுனாலே வீட்டில் தெய்வீகம் இருந்தால் மட்டும்தான் அங்கே கூட நல்லா வளரும். அப்படி இல்லைன்னா அது வாடிடும், இல்லைன்னா வளராமல் அது அப்படியே நிற்கும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம வீட்டில் கொஞ்சம் நெகட்டிவ்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். அதனால் வந்து செடிகள் நல்லா வளரணும். நம்ம வீட்டில் உயிரினம் ஒன்று ஒரு சிலது நம்ம வீட்டுக்கு வரணும், நல்லது. அதற்கப்புறம் நம்ம வீடு வந்து நல்லா மணமாக இருக்கணும். அபசகுண வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது. நிலைவாசலை கொஞ்சம் ஓரளவு பராமரிக்கணும். கிச்சனை நீட்டாக வச்சுருக்கணும். எச்ச பாத்திரங்கள் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அப்பப்போ வாஷ் பண்ணிடணும். பூஜை அறையை நீங்கள் நீட்டாக வச்சுருக்கணும். விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா அழுக்கு படியாமல் பார்த்துக்கிடணும். அதற்கப்புறம் ரொம்ப முக்கியமானது சண்டைகள் வீட்டில் வந்து போடக்கூடாது. விளக்கு ஏற்றி வைத்த உடனே வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் வந்து போடக்கூடாது. அதே போல் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைக்க போகிறோம் அப்படின்னா, இப்போ மாலை ஆறு மணிக்கு விளக்கேற்ற போகிறோம் அப்படின்னா நீங்கள் சண்டை போட்டுட்டு அழுத அழுகிறதோடு நீங்கள் விளக்கேற்றக்கூடாது. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்ம தான் கற்றுக்கணும். நம்ம நினச்சா நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நம்மளுடைய மனசு வந்து நம்ம சொல்கிறது தான் கேட்கும். உங்களுடைய மனசில் வந்து நான் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய ஆழ் மனசில் அது பதிஞ்சிடும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையும். இல்லை எனக்கு மட்டும்தான் இவ்வளோ கவலை, நான் மட்டும்தான் இப்படி இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி கவலைப்பட்டீங்கன்னா அதே நெகட்டிவே உங்களை சுற்றி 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 உங்களை இன்னமும் கொஞ்சம் வந்து டம்ப் பண்ணிடும். அதாவது உங்களை இன்னமும் கொஞ்சம் கவலைக்கு இடத்துக்கு கொண்டு போயிடும். அதனால் நீங்கள் வந்து கவலை இருந்தாலும் நான் நல்லா இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத பாசிட்டிவாக நீங்கள் நினைக்க நினைக்க அந்த கவலைகள் பறந்துவிடும். உங்களால் நிச்சயமாக நூறு சதவீதம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. வாழ்க்கையை வசந்தமாகிறதுக்கும் வாழ்க்கை தோல்வி அடைகிறதுக்கும் சிறப்பாக வாழ்வதற்கு எல்லாமே நம்மளுடைய கையில் தான் இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நம்மளுடைய என்ன எண்ணம் தான் அந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து நடத்தி வைக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லையா? அதனால் நம்ம பாசிட்டிவாகவே நினைப்போம், பாசிட்டிவாகவே நிச்சயமாக வளருவோம். நிச்சயமாக க்ரோத் இருக்கும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். எல்லாமே ஒரு நாள் மாறும், எல்லாமே மாறும். நம்ம நல்லா வருவோம், நல்லா இருப்போம் அப்படிங்கிறத நீங்கள் அதிகமாக அந்த தாட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. நிச்சயமாக நம்ம சிறப்பாக வாழ முடியும். தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கிறது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். வீட்டில் வந்து ஒரு தெய்வீக சக்தி இரு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வெற்றியாளராக மாற முடியும், நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு ஓரளவு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.